கடற்கரையில் ஒரு விவசாயி மகிழ்ச்சியுடன் பர்கர் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். திடீரென்று ஒரு புயல் வெடித்தது. புயலிலிருந்து கார்கள் வெளிவரத் தொடங்கின. விவசாயிக்கு முன்னால் ஒரு கார் தோன்றியது. விவசாயி காரில் ஏறியவுடன் அது காற்றில் பறக்கத் தொடங்கியது. விவசாயி லில்லிபுட்டின் உலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார். அது சிறிய வீடுகள் மற்றும் சிறிய மனிதர்களின் உலகம். விவசாயி ஆச்சரியத்துடன் பார்த்தார். ஆனால் அங்குள்ள அனைத்து லில்லிபுட்டியர்களும் மகிழ்ச்சியற்றவர்களாக இருந்தனர். பின்னர் விவசாயி ஒரு லில்லிபுட்டியனிடம் ஏன் எல்லோரும் சோகமாக இருக்கிறார்கள் என்று கேட்கிறார். பின்னர் லில்லிபுட்டியன் பதிலளிக்கிறார், நம் உலகில் ஒரு பேய் இருக்கிறது. அது தினமும் ஒரு வீட்டை அபகரிக்கிறது. விவசாயி அந்த ராட்சதனை நோக்கி பாய்ந்து ஒரே ஒரு குத்தில் அவனை தரையில் வீழ்த்துவான். அந்த ராட்சதன் ஓடிவிடுவான். எல்லா லில்லிபுட்டியன்களும் ஆரவாரம் செய்வார்கள். பின்னர் லில்லிபுட்டின் மன்னர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து விவசாயிக்கு ஒரு தங்கப் பெட்டியை கொடுத்தார். விவசாயி அந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு வெளியேறினார். ஆனால் லில்லிபுட் மக்கள் அனைவரும் அழத் தொடங்கினர். யாரும் சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் கமெண்ட் செய்வதில்லை என்று.